அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 3 வருடம் 6 மாதத்திற்கு முன் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் இணைக்கப்பட்ட நான் என்றென்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற எஃகு கோட்டை ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே கருத்துக்காக இன்று கழக பொருளாளர் தமிழக முதல்வர் அன்பு அண்ணன் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் இயங்குவதற்காக முடிவெடுத்திருக்கிறேன். இன்னைக்கு அங்க இருக்கிற ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் இருக்கிற ஒரே எண்ணம் கழகம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது. அனைவரும் இங்கே வருவார்கள், ஒன்றுபட்டு கழகம் இயங்கும். எந்த நிலையிலும் பிளவு என்பது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்லி விரும்புகிறேன். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாரும் நாங்க ஒன்னா இருந்ததுக்கு காரணம் கழகம் பிளவுபடக்கூடாது என்ற ஒரே எண்ணம். ஆனால் நாளைக்கு வாக்கு கேட்க உள்ள கீழே போய் இறங்கி நின்னோம்னா அங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களும் விரும்புவது அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையை. இன்னைக்கு கண்டிப்பாக மக்களை சந்திக்கும் பொழுது புரட்சி தலைவர் கண்டெடுத்த, புரட்சி தலைவி அம்மா மீட்டெடுத்த இரட்டை இலை சின்னம் ஒருங்கிணைந்து பட்டொளி ஓசி வீசி பறந்து நிற்கும். அதற்கு அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறி என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று வள்ளுவன் வாழ்க்கைக்கிடங்க இன்றைக்கு மறைந்தாலும் வானுலகில் தெய்வமாக வீற்றிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா சாந்திடுகின்ற வகையிலேயும் அவருடைய ஆசியோடும் இன்றைக்கு கழகத்தை தலைமையேற்று வழிநடத்துவதற்கும் இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற அந்த பொற்கால ஆட்சியை தொடர்வதற்கும் இதே நமது புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்ற அண்ணன் OPS அவர்கள் தலைமையில தான் இந்த இயக்கம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குவித்த வெற்றிகளை எல்லாம் அண்ணன் அவர்கள் தலைமையிலே இங்கே தொடர்ந்து வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே, நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே, மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகின்ற வகையிலே, கழக தொண்டர்களுடைய 1.5 கோடி தொண்டர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையிலே இன்றைக்கு தலைமையேற்றிருக்கின்ற இதை நமது அன்பிற்குரிய அருமை அண்ணன் OPS அவர்களுடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு அருமை சகோதரர் நமது அன்பிற்குரிய புரட்சி தலைவி அம்மாவுடைய பேரன்பையும் நன்மதிப்பையும் பெற்றிருக்கின்ற அருமைச்சர் MaFoi Pandiarajan அவர்கள் இங்கே வருகை வந்திருக்கிறார். அவரை அண்ணன் அவர்கள் சார்பாகவும் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னணி பொறுப்பாளர்கள் சார்பாகவும் உள்ளார்ந்த அன்பு கொண்ட இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீது உள்ளார்ந்த அன்பு கொண்ட லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான தொண்டர்களின் சார்பாகவும் அவரை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அவர் இந்த இயக்கத்திலே சேர்கின்ற பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவரை பற்றி சொன்ன செய்தியையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். நானும் அண்ணன் அவர்களும் அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் யாரையுமே இவரை விரும்பி சேர்க்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் பெரும்பாலும் சொல்வதில்லை. அவர்கள் விரும்பி அம்மாவுடைய தலைமையேற்று சேர்வார்கள், அவர் அம்மா வாழ்த்துவார்கள். ஆனால் அம்மா அவர்களே விரும்பி சேர்த்த ஒருவர் நமது MaFoi Pandiarajan அவர்கள். என்னிடம் அண்ணன் அவர்களும் அண்ணன் OPS அவர்களும் என்னிடமும் அம்மா அவர்கள் சொல்லி, அருமை நம்ம இந்த MaFoi Pandiarajan உள்ளபடியே அவரை போன்ற நல்ல தொண்டர்கள், நமது திறமையான தொண்டர்கள் எல்லாம் நமது இயக்கத்திற்கு வேண்டும். அவரை நான் சொன்னேன் என்று அவரை சொல்லுங்கள், அவரும் அந்த எண்ணத்திலே தான் இருக்கிறார் அம்மா என்று நானும் அண்ணன் அவர்களும் சொல்ல பொழுது அப்பொழுது அவர் வருகையை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அம்மா அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு தொண்டர் அருமை சகோதரர் மாண்புமிகு பாண்டியராஜன் அவர்கள். அப்படிப்பட்ட பேரன்பு கொண்ட அன்பு அவர் இன்றைக்கு அம்மாவுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையிலே நமது அண்ணன் அவர்கள் தலைமை ஏற்று இங்கே வந்திருக்கிறார் சொன்னால் உள்ளபடியே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சாந்தி ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையிலே அவர் முடிவெடுத்திருக்கிறார். அது இன்றைக்கு இனிமேல் இது அவர் சொன்னது போல அந்த மக்களை சந்திப்பதற்கு இனி பயந்து பயந்து செல்ல வேண்டும் அங்கிருப்பவர்கள். இப்பொழுது நமது அண்ணன் அவர்கள் தைரியமாக காலரை தூக்கி விட்டு அவர் தொகுதியில போகலாம். அந்த அளவிற்கு இங்கே சேர்பவர்களுக்கு மக்கள் மத்தியிலே மரியாதை இருக்கிறது. ஆகவே இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அவர் இங்கே அண்ணன் அவருடைய தலைமையேற்று வந்திருப்பதற்கு அனைவரின் சார்பாகவும் ஒட்டுமொத்த எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.